அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எக்ஸிபிஷன் ஸ்டைலில் காலிஃப்ளவர் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் அழகான கலரில் பர்ஃபெக்டான கிறிஸ்பினஸோட வரும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு வடிகட்டி இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் போயிடும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான மிளகாத்தூள் இருந்தால் எடுத்துக்கோங்க, அதை சேர்த்துருங்க. அடுத்து இதோட நான் ஆச்சி 65 மசாலா எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் எதுவாக இருந்தாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வர்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு முழு காலிஃப்ளவருங்க, ஸோ அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தோடையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கை வச்சோ கரண்டி வச்சோ நல்லா கலந்து கொடுங்க. இப்போ காலிஃப்ளவரை நம்ம கோட் பண்ணுறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா மசாலா சுத்தமாக வந்து ஒட்டவே ஒட்டாது. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலுமே பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேருங்க. இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் கிறிஸ்பினஸ்க்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஸோ அதுவும் இதுவும் ஒரே அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா குலுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கோட் ஆகணும். இதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. இதை தண்ணிக்கு பதிலாக ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தில் ஜூஸ் எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த பல்ப்பு சீட்ஸ் எல்லாத்தையும் வந்து வடிகட்டி ஒரு லெமனோட முழு ஜூஸை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான தண்ணி அளவுக்கு இருக்கும். இனிமேல் தண்ணி வந்து இதுக்கு சேர்க்கவே தேவையில்லை. இப்போ நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து மூடி வச்சு ஊற வச்சோம் அப்படின்னா மசாலா இன்னுமே நல்லா சார்ந்திருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம காலிஃப்ளவர் எடுத்து போடும்போது ஒன்று ஒன்றா செப்பரேட் செப்பரேட்டாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வந்து எடுக்கும் போதும் கலண்டு வரும். ஸோ இந்த மாதிரி போட்ட கையோட உடனே நம்ம வந்து கரண்டி வச்சு திரும்பி திரும்பி கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. மசாலா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்கும். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் அப்படியே அதை வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு அழகாக இந்த மாதிரி திருப்பினீங்க அப்படின்னா ஒன் சைட் நல்லாவே குக் ஆகியிருக்கும். அதே மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் வந்து இன்னொரு சைடும் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு சூப்பராக கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பரான எக்ஸிபிஷன் ஸ்டைல் காலிஃப்ளவர் சில்லி ready ஆயிரும். ஸோ இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். இதோட கொஞ்சம் கட் பண்ண ஆனியன் சேர்த்து மிளகுத்தூள் தூவி சாப்பிட்டா இன்னுமே அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் நான் சொன்ன இதே அளவுகளோட மசாலா சேர்த்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.